பாதாம் பிசின் நன்மைகள். அதிக மருத்துவ குணம் கொண்டது. தேவையான அளவு பாதாம் பிசினை ஒரு பாத்திரத்தில் போட்டு அவை மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி 8 மணி நேரம் கழித்து பார்த்தால் பாதாம் பிசின் ஜெல்லி போல காணப்படும். நெஞ்செரிச்சல், அதாவது அசிடிட்டி, செரிமான கோளாறால் உண்டாகும் வயிற்று வலி போன்றவை நீங்க பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வர குணமாகும். பாதாம் பிசினில் உள்ள தாதுக்கள் தோல் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியம் மற்றும் உடலில் தாது பற்றாக்குறையை போக்குகிறது. தோல் வறட்சி, வெடிப்புகளை குணமாக்கும். உஷ்ணத்தால் உடலில் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டு சிலருக்கு உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக நீர் சுருக்கு, சிறுநீர் அடைப்பு, சிறுநீரக கல் போன்றவைகளை தவிர்க்க ஊற வைத்த பாதாம் பிசின் சாப்பிட வேண்டும். நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடல் சத்து இன்றி மெலிந்து இருப்பார்கள். இவர்கள் வாரத்திற்கு 3 நாட்கள் பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டு வர உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அத்துடன் நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கும். இளம் சூடான பசும்பாலில் கலந்து குடித்து வந்தால் நரம்புகள் வலுப்பெற்று மலட்டுத்தன்மை நீங்கும்.